Hi friends, welcome to our channel Swathi Jai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு gold saving tips and tricks பற்றி தான் பார்க்க போகிறோம். middle class மக்கள் எப்படி எல்லாம் நம்ம தங்கத்தை சேமிக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு லேண்டோ ஹவுஸோ ஃப்ளாட்டோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்காது. நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் ஒரு சில அமௌண்ட்டை சேமிச்சிருவீங்க. இப்போ நீங்கள் ஒரு பல்கான அமௌண்ட்டை சேமிச்சிட்டு இருப்பீங்க. அந்த அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் தான் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அது வந்து இஎம்ஐ போவீங்க, கடன் போவீங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபான்றது நம்ம எப்படி வந்து கடனை சீக்கிரமாக அடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்ட் ஹவுஸ்லேருந்து ஓன் ஹவுஸ்க்கு போயிட்டு இருப்போம். அந்த ரெண்ட்டுக்கு கொடுக்குற அஞ்சாயிரம் ரூபாவோ ஏழாயிரம் ரூபாவோ எட்டாயிரம் ரூபாவோ நமக்கு அந்த காசு மிச்சம். அதை எடுத்துட்டு அப்படியே சேவிங்ஸாக போட்டோம் அப்படின்னா அந்த கடனை நம்ம சீக்கிரமாக அடைச்சி முடிச்சிருவோம். நீங்கள் யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் செட் ஆகுமா இல்லை ஒரு ஃப்ளாட்ல இருக்கிறது செட் ஆகுமா, உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கணும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம நிறைய பேர் எப்படி இருப்போம், ஒரு ஃப்ளாட்ல வந்து ஒரு நாலஞ்சு பேர் கூட இருப்போம் இல்லையா. ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம நிறைய வாங்கியிருப்போம். ஆனால் நமக்கு ஒரு ஆசை இருக்கும், நமக்குன்னு சொந்தமாக ஒரு நிலம் இருக்கணும், அதில் வீடு கட்டணுன்றது ஆசை இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி தான் எனக்கும் ஒரு ஆசை, நமக்கு ஒரு இண்டிவிஜுவலான ஹவுஸ் இருக்கணும் அப்படின்றது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எது பெஸ்ட்டாக இருக்குமோ அதை பார்த்து நீங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டீங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படின்னா நம்மளால ஈஸியாக ஒரு கடன் தொல்லை இல்லாமல் வாங்கிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். கோல்டு. கோல்டு எதுக்காக வாங்குறோம்? நம்ம எமர்ஜென்சிக்கு வச்சுக்கிறதுக்காக வாங்குறோம். யார்கிட்டயும் போயிட்டு கடனா காசு கேட்கக்கூடாது. நம்ம கிட்டன்னு ஒரு தங்கம் இருந்தா அதை வச்சு நம்ம காசு ஆக்கிக்கலாம். யாரும் வந்து நம்ம கேட்டவுடனே காசு எடுத்து தந்துட மாட்டாங்க. ஆனா நம்ம கிட்ட ஒரு தங்கம் இருக்குன்னா அதை நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். யார்கிட்டயும் கை நீட்டி காசு கேட்க வேண்டிய அவசியமும் நம்ம கிட்ட இருக்காது. அதனால தானே நம்ம எல்லாருமே கோல்டு வாங்கி வச்சுக்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா கோல்டு எதுக்காக வாங்குவாங்கன்னா அவங்க எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்றதுக்காக தான் வாங்குவாங்க. கேஷ் எப்படி நமக்கு கிடைக்கும்? பேங்க்லயும் சரி சேடு கடையிலயும் சரி, ஒரு தங்கத்தை நம்ம எடுத்துட்டு போயிட்டு கொடுத்தா மட்டுமே தான் நமக்கு காசுன்றது ஒண்ணு கிடைக்கும். யார்கிட்டயும் காசு கேட்க விரும்பாதவங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பசங்களோட படிப்புக்காகவும் அவங்க பசங்க ஸ்கூல் ஃபீஸுக்காகவும் வைப்பாங்க இல்லையா. middle class பீப்புளுக்கு சொல்லவா வேணும்? நம்மள மாதிரி middle class பீப்புளுக்கு கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அதுக்காக நம்ம கண்டிப்பா ஒரு தங்கத்தை வச்சு காசா வாங்கி சேலரியை பொறுத்து சேவ் பண்ணுவாங்க. பத்தாத டைம்ல கோல்டை வந்து அடகு வச்சிருவாங்க. கோல்டு விற்கிறது தப்பு இல்லைங்க. ஆனா சேடு கடையில விற்கிறோம் இல்லையா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா நமக்கு எவ்வளவு வட்டி வரும்? ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய். நமக்கு ஒரு மாசத்துக்கு முந்நூறு ரூபாய் வட்டி சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஆகுது. இதுவே பேங்க்ல வச்சோம் அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கோம்னு நினைச்சுக்கோங்களேன். பேங்க்ல நகை வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நமக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் ஆகும். கடையில வைக்கிறது தான் நம்ம அதிகமா இருக்கும். அவங்க நோட்டீஸ் எல்லாம் எழுதும் போது இந்த வாட்டி என்னை கூப்பிட்டு இருந்தாங்க, நான் போயிருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா நிறைய நோட்டீஸ் அட்ரஸோட சேர்த்து எழுதியிருந்தோம். அவர் என்கிட்ட என்ன சொல்லியிருந்தான்னு பாத்தீங்கன்னா, கோல்டை வச்சு காசு வாங்கிடுறாங்க, ஆனால் நோட்டீஸ் பண்ணா நோட்டீஸ் அனுப்புனாலும் அவங்க வந்து வாங்குறது இல்லை, ஃபோன் பண்ணாலும் அதை வந்து கண்டுக்காம இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நகையை அப்படியே விட்டுறாங்க, நாங்களும் ஏலத்துல போட்டுறோம். அதுக்கப்புறம் வந்து சண்டை போடுறாங்க. கஷ்டப்பட்டு ஒரு நகையை சேர்த்து வாங்குறது எதுக்கு? நம்ம ஃபியூச்சருக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக தான். இந்த மாதிரி ஒரு ஒரு சவரம் வாங்கிட்டு அதை பத்தாயிரம் ரூபாய்க்கு வச்சுட்டு அதை அப்படியே விட்டுறது வந்து வேஸ்ட். நமக்கு லாபம் இல்லை, நம்ம நஷ்டத்துல தான் இருப்போம். போதே கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க எதுக்காக வைக்கணும் அப்படின்றது. வச்சதுக்கு அப்புறம் அதை எப்படி வாங்கணுன்றது கண்டிப்பா நம்ம யோசிச்சே ஆகணும். நீங்க வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க, வாரம் ஒரு இருநூறு ரூபாய் நீங்க சேர்த்தா கூட போதும். கண்டிப்பா வாரம் இரநூறுபா சேர்த்தா கூட ஒரு மாசத்துக்கு எட்நூறு ரூபாய் ஆகுது. ஒரு வருஷத்துல nine thousand six hundred rupees நம்ம சேர்த்துட்டு இருப்போம். ஒரு நானூறு ரூபாய் போட்டு பத்தாயிரம் ரூபாவை அந்த சேடு கடையில கடன் அடைச்சிடலாம். என்ன பண்றோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் எமர்ஜென்சிக்காக தேவைப்படுறதுன்னு வாங்கிடுறோம். ஆனா வாங்கிட்டு அந்த நகை வந்து வேஸ்டா போற அளவுக்கு நம்ம செஞ்சிடுறோம். அந்த நகையை மீட்டெடுக்க மாட்டோம். அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட நம்ம இன்ஃபார்ம் பண்ண மாட்டோம், நாங்க நாளைக்கு வந்து வாங்கிக்கிறோம். இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நகை வச்சிருக்கீங்கன்னா அந்த நகைக்கு நீங்க ஒரு வருஷத்துக்குள்ள மீட் எடுக்கிறது உங்க டைம், அதுக்குள்ள நீங்க சேமிச்சு வாங்கிடணும். அப்படி இல்லையா அந்த நகையோட சவரன் வந்து அதிகமா இருக்கு, உங்களால சுத்தமா வாங்க முடியலன்னா அந்த நகையை நீங்க விற்கிறீங்க அப்படின்னா வித் ஒருத்தங்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாச்சு கடன் வாங்கி அந்த நகையை வாங்கிட்டு அவங்க கிட்ட மாசம் மாசம் வாரம் வாரம் இவ்வளவு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி இல்லையா அந்த நகையை சேடு கடையிலேயே வித்துட்டு வாங்கினவங்க கிட்டயும் கடன் அடைச்சிட்டு நீங்களும் அந்த அமௌண்ட்டு வச்சுக்கோங்க. ஆனா அது வந்து நமக்கு நஷ்டமான ஒரு விஷயம் தான், புரியுதுங்களா? உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லைன்னும் போது அந்த மாதிரி நீங்க செய்யலாம். அந்த நகையை விட்டுறாதீங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு சேமிச்சு வாங்கிக்கோங்க அந்த நகையை. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சேடு கடையில நகை வைக்கிறீங்க, பேங்க்ல நகை வைக்கிறீங்க அப்படின்னா அது ஏலத்தை வரையும் கொண்டு போகாதீங்க. அதுக்கான வட்டி கட்டிட்டு வாரம் வாரம் இவ்வளவு அமௌண்ட்டை சேமிச்சு அந்த அமௌண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க ஆக்கிடுவீங்க ஒரு வருஷத்துக்குள்ள. அதை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே கட்டி நம்ம நகையை மீட்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த செய்யறோம். அதான் ரெண்டாவது பாயிண்ட், ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ நம்ம வந்து எது எதுக்கு நம்ம ட்ரெஸ் எடுப்போம்? தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, பர்த்டேக்கு, வெட்டிங்க்கு, ரிலேட்டிவ்ஸோட ஃபங்க்ஷனுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட நம்ம பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ற ஆளுங்க தான் நம்ம எல்லாருமே. அந்த பத்தாயிரம் ரூபாய் நம்ம செலவு பண்றதை விட்டுட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு, மிச்சம் எட்டாயிரம் ரூபாய்க்கு கோல்டு அப்படின்ற வாங்குற ஒரு ஹேபிட் நமக்குள்ளேயே வர வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா சேவ் பண்ண முடியும். ஒரு கோல்டு காயினா கூட நீங்க வாங்கி வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா ஒரு ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷனாலும் நம்ம போய் ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். வேணாம், அந்த மாதிரி வேணாம், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கூட நீங்க எடுத்துக்கிட்டு ஒரு எட்டாயிரம் ரூபாய் நீங்க சேவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து அந்த விஷயத்த கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவேன். நான் தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு, பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸு, பர்த்டேக்கு, வெட்டிங்க்கு, ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷனுக்கு எதுக்குமே ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். அது வந்து எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுல அவ்வளோ விருப்பம் இருக்கோ இல்லையோ, இல்லை எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னா எனக்கும் அந்த மாதிரி ஆசை இருக்கு. ஆனால் நான் எடுக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக அந்த டைம்ல வந்து ஒரு கோல்டாக வாங்கி வச்சுக்கலான்றது தான் விருப்பப்படுவேன். இப்போ சேமிச்சதுன்னா நம்ம ஃபியூச்சருக்கு நாளைக்கு யூஸ் ஆகும். தேர்ட் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசு இருக்கிறவங்க மட்டும்தான் தங்கத்தை வாங்க முடியும் அப்படின்னு கிடையாதுங்க. நம்மள மாதிரி middle class ஆளுங்க கூட தங்கத்தை வாங்க முடியும். எப்படி?
கொஞ்சம் சேமிப்பும் கொஞ்சம் காம்ப்ரமைஸும் இருந்தா கண்டிப்பா நம்மளாலையும் தங்கம் வாங்க முடியும். நீங்க சேமிக்கிற விஷயத்துல இருந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், ஒரு கோல்டு வாங்கிக்கலாம். வீட்டுல போடுற மாதிரி ஒரு டெய்லி இயரிங்ஸா கூட வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு ஆறு மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேர்க்கிறீங்க அப்படின்னா ஒரு கோல்டு காயினா கூட வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேமிப்பு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால தங்கம் வாங்க முடியும். இன்னொன்னு, லக்ஸூரியான ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி யோசிச்சுக்கோங்க. இந்த பொருளுக்கு பதிலா நம்ம அதுல தங்கம் வாங்கி வைக்க முடியுமா அப்படின்ட்டு யோசிக்கோங்க. அந்த லக்ஸுரியான பொருளை நீங்க வாங்குறத விட்டுட்டு இந்த மாதிரி கோல்டுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். பணக்காரங்க தங்கம் வாங்குறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க சேலரியே அவ்வளோ அதிகமா இருக்கும். ஆனா மிடில் கிளாஸ்க்கு அப்படி கிடையாது. தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, முக்கியமான விஷயம் சேமிப்பு. நம்மளால சேமிச்சா மட்டும்தான் நம்மளால தங்கம் வாங்க முடியும். நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸும் கொஞ்சம் சேமிப்பும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மிடில் கிளாஸ் ஆனவங்க நம்ம கண்டிப்பா தங்கத்தை வாங்கி வச்சிட முடியும். ஃபோர்த் பாயிண்ட், ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்லரி வாங்குறது. தங்கத்தை எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி சேவ் பண்ணணும். டெய்லி சேவ் பண்ணால் நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குது இல்லையா? எதுல இருந்து சேவ் பண்ணலாம்? இபி பில்லில், காய்கறியில், மளிகை சாமான்ல, கறியில், பாலில், இதுல எல்லாம் சேமிச்சோம். டெய்லி ஒரு ஐம்பது ரூபாய் சேமிக்கிறோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது. இதுவே நம்ம அஞ்சு மாசத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா, செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுல நமக்கு ஒரு ஒன் ஒரு கிராம்ல இருந்து ஒன்றரை கிராம் வரையும் கோல்டு வாங்கிக்கலாம். கோல்டு ஒரு கோல்டு ஜுவல்லரியா எடுக்கிறது நமக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் இல்லையா? இதை வந்து நம்ம இப்படி எல்லாமும் சேமிச்சா நம்மளால ஈஸியா வாங்கிட முடியும். அஞ்சாவதா ஒரு முக்கியமான விஷயம் உங்க கூட ஷேர் பண்றேன். கோல்டு கோல்டு பழைய தங்கத்தை நீங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் போடக்கூடாது, இன்னொன்னு சேல்ஸும் பண்ணக்கூடாது. நம்ம நினைக்கலாம் இந்த காசு மாலை, மாங்காய் மாலை இதெல்லாம் தான் இப்ப ட்ரெண்ட்ல இருக்கு, இதெல்லாம் பழசா டிசைனு மாறிடும் அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. இப்ப பாத்தீங்களா, பழைய காலத்து ட்ரெஸ் எல்லாம் வந்து இப்ப நியூ ஃபேஷனா திரும்ப வந்து அவங்க போட ஆரம்பிச்சுட்டாங்க. தங்கமும் அதே மாதிரி தாங்க. ஓல்டு ஃபேஷன் சொல்றதெல்லாம் வந்து திருப்பி ட்ரெண்ட்ல கொண்டு வந்து திருப்பி அதை நியூ ஃபேஷன் சொல்லி போட ஆரம்பிச்சிருவோம். அதனால பழைய தங்கத்தை நீங்க எதுக்குமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்க. பழைய டிசைன் இதுன்னு நினைச்சும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்க, அதை திரும்ப ட்ரெண்ட்ல வரும். புரியுதுங்களா? அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணா நமக்கு வேஸ்ட் தான். சேல்ஸ் பண்ணாலும் அதுக்கு நமக்கு லாபம் கிடைக்காது. அதனால பழைய கோல்டா இருந்தா என்ன, அது வந்து கண்டிப்பா ட்ரெண்ட்ல இருக்கும். அது வரையும் நீங்க எக்ஸ்சேஞ்சே பண்ணாதீங்க, கோல்டை மாத்தவும் மாத்தாதீங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் அப்படின்னா கோல்டு ஸ்கீம் தான். நீங்க லலிதா, ஜிஆர்டி, கசானா, கல்யாண், ஸ்ரீகுமரன் எதுல வேணா, தனிஷ் எதுல வேணா நீங்க போடுங்க. ஆனா கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு கோல்டு ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அதுல நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லாம வாங்குறது நமக்கு அவ்வளோ பெனிஃபிட்டான ஒரு விஷயம். கண்டிப்பா எல்லாருமே வந்து ஒரு உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அந்தந்த ஷோரூம்க்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆறு கிராம் வந்து ஈஸியா வாங்கிட முடியும். எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு கோல்டு ஸ்கீம் போடுங்க. நான் சொன்ன இந்த அஞ்சு பாயிண்ட்டுமே ஒரு முக்கியமான பாயிண்ட், நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கள். நம்ம செய்ய வேண்டிய இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா நம்மளாலையும் கண்டிப்பா வந்து ஒரு தங்கத்தை வாங்கிட முடியும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.